வணக்கம். தமிழாலி தொலைக்காட்சி செய்திகள் வாசிப்பவர் கமலா ஜெகதீஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். சட்டத்தரணிகள் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் பாதுகாப்பு கோரலாம், அமைச்சர் அறிவிப்பு. சிம்பாப்வே அணியிடம் போராடி தோற்ற இலங்கை அணி. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறிய இருபத்தி ரெண்டு இந்திய கடற்தொழிலாளர்கள் நீதிமன்ற அதிரடி உத்தரவு. மன்னாரில் வெடி பொருளுடன் கைது செய்யப்பட்டவர்களுக்கு விளக்கமறியல். கிளிநொச்சியில் விவசாய வீதிக்கான நீர்ப்பாசன கால்வாயை அமைத்து தருமாறு விவசாயிகள் கோரிக்கை. பிரித்தானியா முன்னாள் இளவரசர் அன்று கைது, பிறந்த நாளில் ஏற்பட்ட நிலை. பாகிஸ்தான் அடுக்குமாடி கட்டிடத்தில் எரிவாயு வெடித்ததில் பதினாறு பேர் பலி. இரண்டாயிரத்தி ஐநூறு இந்தியர்களை நாட்டை விட்டு வெளியேற்றிய கனடா அரசு. தென்கொரியாவின் முன்னாள் ஜனாதிபதிக்கு ஆயுள் தண்டனை. இனி தொடர்கிறது விரிவான செய்திகள். தென்கொரியாவின் முன்னாள் ஜனாதிபதி ஜூன் சுக் யோலுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இராணுவ சட்டத்தை பிரகடனப்படுத்த முயற்சித்ததை தொடர்ந்து கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கிய குற்றச்சாட்டில் ஜூன் சுக் யோலுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கி குற்றவாளியாக காணப்பட்டமையினாலேயே அவருக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. கனடா அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் பதினெண்ணாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான வெளிநாட்டவர்களை அமைதியாக நாட்டை விட்டு வெளியேற்றியதாக கனடிய எல்லை பாதுகாப்பு ஏஜென்சி வெளியிட்டுள்ள தரவுகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் வரையிலான பத்து மாதங்களில் பதினெண்ணாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து வெளிநாட்டவர்கள் கனடா அரசால் வெளியேற்றப்பட்டுள்ளார்கள்.
சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் இந்தியர்கள். இது போக மேலும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி ரெண்டு பேரை கனடாவை விட்டு வெளியேற்றும் நடவடிக்கைகளில் கனடா அரசு ஈடுபட்டு வருகிறது. வெளியேற்றப்பட்டவர்களில் பலர் குற்ற வழக்குகள் தொடர்புடையவர்கள் என்றாலும் அதிக அளவில் வெளியேற்றப்பட்டவர்கள் அகதி கோரிக்கை விதிகளுக்கு இணங்காததால் வெளியேற்றப்பட்டவர்கள் ஆவர். பிரிட்டன் ராணி இரண்டாம் எலிசபெத்தின் இரண்டாவது மகனும் பிரித்தானியா மன்னர் சார்ல்ஸின் சகோதரனுமான அறுபத்தி ஐந்து வயதுடைய அண்ட்ரூ மவுண்ட்பேட்டன் வின்சர் பொது அலுவலகத்தில் தவறான நடத்தை புரிந்ததாக கூறப்படும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிரித்தானியா தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்று தனது அறுபத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடும் அண்ட்ரூ போலீசாரின் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆண்ட்ரூவின் கைது நடவடிக்கையை தொடர்ந்து அவருக்கு சொந்தமான பெக்சயர் மற்றும் நோர்போக் ஆகிய இடங்களிலுள்ள இல்லங்களில் போலீசார் தீவிர சோதனைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இன்று காலை நோர்போக்கில் உள்ள சாண்ட்ரிங்காம் மாளிகைக்கு காவல்துறை வாகனங்கள் வருவதை தந்த புகைப்படங்கள் வெளியாகி உள்ளன. மறைந்த பாலியல் குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் இரகசிய ஆவணங்களை பகிர்ந்து கொண்டதாக கூறப்படும் முறைப்பாடு தொடர்பில் தேம்ஸ் வேலி காவல்துறையினர் முன்னெடுத்த விசாரணைகளின் அடிப்படையிலேயே இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதேவேளை தனதுக்கு எதிரான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் அண்ட்ரூ மவுண்ட்பேட்டன் வின்சர் ஆரம்பத்தில் இருந்தே திட்டவட்டமாக மறுத்து வருகின்றார். இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் பேராசிரியர் ருவன் ரணசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் பிப்ரவரி பதினைந்து வரை இலங்கைக்கு சுமார் நாலு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இது கடந்த ஆண்டை விட மிக அதிகளவான எண்ணிக்கையாகும். பதினைந்து நாடுகளை இலக்காக கொண்டு உலகளாவிய சுற்றுலா மேம்பாட்டு திட்டத்தை முன்னெடுக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதற்காக ரெண்டு பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நடைபெற்ற டி டுவெண்டி கிரிக்கெட் தொடர் காரணமாக சுற்றுலா பயணிகளின் வருகை கணிசமான அதிகரித்துள்ளது. விளையாட்டுத்துறை ஊடாக சுற்றுலாவை மேம்படுத்த இது சிறந்த வாய்ப்பாக அமைந்தது. கொழும்பு நகரில் உள்ள விருந்தகங்களில் அறைகள் நிரம்பியுள்ள விகிதம் தற்போது நூறு வீதமாக காணப்படுவதாகவும் அறைகளுக்கான தேவை மிக அதிகமாக உள்ளதாகவும் பிரதி அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இருபதுக்கு இருபது உலக கோப்பையின் ஆரம்ப சுற்றின் இறுதிப் போட்டியில் சிம்பாப்வே அணி அபார வெற்றியை பதிவு செய்துள்ளது. இலங்கை அணிக்கும் சிம்பாப்வே அணிக்கும் இடையிலான குறித்த போட்டி இன்று கொழும்பில் உள்ள ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற்றது. இந்த தோல்வியின் மூலம் இந்த தொடரில் இதுவரை போட்டிகளில் தோல்வி அடையாத அணி என்ற பெயரை தக்க வைத்துக் கொண்டிருந்த இலங்கை அதனை இழந்தது. அதன்படி அவர்கள் குழு பியில் புள்ளிகள் பட்டியலில் முதலிடத்தையும் சிம்பாப்வே பிடித்துள்ளது. இருப்பினும் இந்த போட்டி நடைபெறுவதற்கு முன்பே இரு அணிகளும் சூப்பர் எட்டுக்கு தகுதி பெற்றிருந்தன. கொழும்பில் உள்ள ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் இலங்கை நிர்ணயித்த நூற்றி எழுபத்தி ஒன்பது ஓட்டங்கள் என்ற இலக்கை சிம்பாப்வே அணி இறுதி ஓவரில் பத்தொன்பது தசம் மூன்று நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றியடைந்தது. சிம்பாப்வேயின் வெற்றிக்கு வழிவகுத்த பிரையன் பெனாட் ஆட்டமிழக்காது அறுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். இதற்கிடையில் அணித்தலைவர் சிக்கந்தர் ராசா வெறும் இருபத்தி ஆறு பந்துகளில் நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களை அதிரடியாக பெற்றுக்கொண்டார். பாகிஸ்தானின் தெற்கே சிந்த் மாகாணத்தில் கராச்சி நகரில் உள்ள அடுக்குமாடி கட்டிடம் ஒன்றில் திடீரென இன்று எரிவாயு வெடித்து விபத்துக்குள்ளானதில் பெண்கள், குழந்தைகள் உட்பட பதினாறு பேர் பலியாகியுள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். இதனையடுத்து போலீசார் மற்றும் மீட்பு அதிகாரிகள் அவர்களை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றி ரிஸ்வான் பட்டேல் என்ற போலீஸ் அதிகாரி கூறும்போது, கட்டட இடிபாடுகளை அகற்றி யாரேனும் உள்ளே சிக்கியிருக்கிறார்களா என தேடும் பணி தொடர்ந்து வருகிறது என கூறினார். இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்க கூடும் என அஞ்சப்படுகிறது. கராச்சி நகரில் பல வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் இயற்கை எரிவாயு விநியோகம் செய்யப்படுகிறது. அதன் உதவியுடன் சமையல் செய்யப்படுகிறது. எனினும் சில வீடுகளில் சிலிண்டர்களும் உபயோகத்தில் உள்ளன என அவர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதியில் விவசாய வீதிக்கான பாலம் மற்றும் நீர்ப்பாசன கால்வாய் என்பவற்றை உரிய முறையில் அமைத்து தருமாறு விவசாயிகள் மற்றும் பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த பகுதியிலுள்ள நீர்ப்பாசன கால்வாயினூடாக சுமார் அறுநூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்புக்கான நீர்ப்பாசன நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த கால்வாய் சேதமடைந்துள்ளதால் இதற்கான நீர்ப்பாசனமும் முற்று முழுதாக துண்டிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதனுடன் இணைந்த விவசாய வீதியூடாக புதுமுறிப்பு, சிவன் சோலை, உருத்திரபுரம் ஆகிய கிராமங்களுக்கான போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டு காணப்படுகிறது.
குறித்த பாலத்தின் புனரமைப்பு பணிகளை உரிய முறையில் முன்னெடுக்கப்படவில்லை. இதனால் போக்குவரத்துக்கள் முற்றாக துண்டிக்கப்பட்டுள்ளது. குறித்த பாலத்தின் பாலத்தினதும் நீர்ப்பாசன கால்வாயினதும் கட்டுமான பணிகளை விரைவாக முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு இப்பகுதி விவசாயிகளும் பொதுமக்கள் இன்றைய தினம் குறித்த பகுதியில் ஒன்று கூடி மேற்படி கோரிக்கையினை முன்வைத்துள்ளனர். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட நிலையில் கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட பத்து தமிழக கடற்தொழிலாளர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவு இன்று மன்னார் நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. தமிழகத்தை சேர்ந்த பத்து கடற்தொழிலாளர்கள் இரு படகில் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்டனர். இதன்போது கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட கடற்படையினர் குறித்த பத்து தமிழக கடற்தொழிலாளர்களையும் கைது செய்ததோடு அவர்கள் பயணித்த இரண்டு படகையும் கைப்பற்றி தலைமன்னார் கடற்படையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். தலைமன்னார் கடற்படையினர் குறித்த கடற்தொழிலாளர்களிடம் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் இன்று மன்னார் கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் குறித்த கடற்தொழிலாளர்களை மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியுள்ளனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதிவான் குறித்த பத்து கடற்தொழிலாளர்களை எதிர்வரும் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோத கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இருபத்தி ரெண்டு கடற்தொழிலாளர்கள் நான்கு படகுகளுடன் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் நெடுந்தீவு மற்றும் மன்னார் ஆகிய கடல் பகுதிகளில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட விசேட ரோந்து நடவடிக்கைகளின் போதே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது நெடுந்தீவு கடற்பரப்பில் இரண்டு படகுகளில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட பன்னிரண்டு இந்திய தொழிலாளர்கள் கடற்படையினரால் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளனர். இவர்களிடமிருந்து இரண்டு படகுகளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதேவேளை மன்னார் கடற்பரப்புக்குள் நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட மேலும் பத்து இந்திய கடற்தொழிலாளர்கள் இரண்டு படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இருபத்தி இரண்டு கடற்தொழிலாளர்களும் அவர்களது நான்கு படகுகளும் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக அந்த பிரதேச கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். எல்லை தாண்டிய கடற்தொழில் நடவடிக்கைகளை தடுக்கும் நோக்கில் இலங்கை கடற்படையினர் தொடர்ச்சியான கண்காணிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் தாழ்வுபாடு கடற்கரை பகுதியில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைக்கு என தமது உடைமையில் டைனமைட் வெடிபொருளை வைத்திருந்த சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட இரு கடற்தொழிலாளர்களையும் விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் இன்று வியாழன் உத்தரவிட்டுள்ளது. மன்னார் தாழ்வுபாடு பகுதியில் இன்று வியாழன் அதிகாலை கடற்படையினர் மேற்கொண்ட ரோந்து நடவடிக்கையின் போது மீன்பிடி நடவடிக்கைகளுக்கு என தமது உடைமையில் டைனமைட் வெடிபொருளை வைத்திருந்த இரு கடற்தொழிலாளர்களை ஓலை தொடுவாய் கடற்படையினர் கைது செய்தனர். அவர்களிடம் மூன்று தொகுதி டைனமைட் வெடிபொருளை மீட்கப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளின் பின்னர் இரு சந்தேக நபர்களையும் மன்னார் கடற்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்கள அதிகாரியிடம் மேலதிக விசாரணைக்காக ஒப்படைத்தனர். இதனைத் தொடர்ந்து மேலதிக விசாரணையின் பின்னர் இன்று வியாழக்கிழமை மதியம் குறித்த இரு சந்தேக நபர்களை மன்னார் நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போது எதிர்வரும் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். அதே நேரம் கைப்பற்றப்பட்ட டைனமைட் வெடிபொருட்கள் அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். நாட்டில் உள்ள ஒரு சட்டத்தரணிகள் தங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக உணர்ந்தால் பொது பாதுகாப்பு அமைச்சின் மூலம் பாதுகாப்பு கோரலாம் என்று நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷனா நாணயக்கார தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற சிறப்பு ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். அக்குராகொடை பகுதியில் சட்டத்தரணி மற்றும் அவரது மனைவி சுட்டுக் கொல்லப்பட்டதை தாம் கண்டிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை இந்த கொலையை செய்தவர்கள் மன்னிக்கப்பட மாட்டார்கள் என்றும் அவர்கள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் ஹர்ஷனா நாணயக்கார வலியுறுத்தியுள்ளார். இருப்பினும் இந்த சம்பவத்தின் விளைவாக எந்த சட்டத்தரணிகளும் அச்சுறுத்தப்படவில்லை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது எதிர்க்கட்சி உள்ளிட்ட குழுக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு குழப்பம் என்றும் அமைச்சர் மேலும் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு செய்தியூடாக உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுபவர் கமலா ஜெகதீஸ்வரன். நன்றி.
உங்களது விளம்பரங்களும் உடனுக்குடன் மக்களிடம் சென்றடைய வேண்டுமா? குறைந்த செலவில் கூடிய வருமானம் பெற கனடா தமிழாளி கட்சியில் விளம்பரப்படுத்துங்கள். மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு புலனம் வழியே ஐந்து ஒன்று நான்கு எட்டு ஆறு ஏழு ஒன்று ஐந்து ஐந்து ஒன்று. மின்னஞ்சல் கனடா தமிழாளி ஜிமெயில் டாட் காம்.